ஒரு நடிகர் பாடகராகவும் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் பல திறமைகளை கொண்டவராகவும் இருக்காரு. யார் அந்த நடிகர் தானே யோசிக்கிறீங்க? அதுதான் நம்ம நடிகர் chiyaan vikram. இவர் இதுவரை அறுபத்தி ரெண்டு படங்கள்ல நடிச்சிருக்காராம். இதுல vikram நடிப்புல ரொம்பவே கடைசியா வெளிவந்த படம்னு பார்த்தீங்கன்னா இது ரீசெண்டாக வந்த thangalaan திரைப்படம் தான். பாரஞ்சித் இயக்கிய இந்த படத்துல ஒரு ஆதிவாசியாகவே நம்ம vikram நடிச்சிருப்பாரு. இந்த படம் ஆகஸ்ட் மாதம் தாங்க திரைக்கு வந்துச்சு. ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ்ல பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து vikram அறுபத்தி ரெண்டாவது படத்துல நடிக்க இருக்கிறாரு. அந்த படத்தை அருண்குமார் இயக்கி வருகிறார். இந்த நிலையில பாத்தீங்கன்னா veera dheera sooran என பெயரிடப்பட்டுள்ளது அந்த திரைப்படத்திற்கு. இந்த படத்துல நடிகர் vikramக்கு ஜோடியா துஷாரா விஜயன் நடிக்கிறாரு. மேலும் வில்லனாக இந்த திரைப்படத்துல எஸ் ஜே சூர்யா நடிக்கிறாரு. இதுல இசையமைப்பாளர் பாத்தீங்கன்னா நம்ம ஜி வி பிரகாஷ் தாங்க. இந்த படத்தின் ஷூட்டிங் முடிந்து ரிலீஸுக்கு தயாராகிட்டு இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மந்த்ல தான் வீரதீரன் சூரன் திரைப்படம் திரைக்கு வர இருக்கு. இந்த படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் தற்பொழுது விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருது. veera dheera sooran படத்தை தொடர்ந்து நடிகர் vikramோட அறுபத்தி மூணாவது படம் குறித்த அறிவிப்பும் விரைவில் வெளிவர இருக்கு. இந்த படத்துல மடோனா அஸ்வின் தான் இயக்க இருக்காரு. இதை ஏற்கனவே யோகி பாபு நடித்த மண்டேலா, சிவகார்த்திகேயன் மாவீரன் போன்ற திரைப்படங்களை இவர் தாங்க இயக்கியிருக்காரு. vikram வைத்து இயக்கவுள்ள இந்த படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க இருக்கு. இந்த படத்திற்கு நடிகர் vikram வாங்கிய சம்பளம் குறித்து தகவல் தான் வெளியாகி இருக்கு. thangalaan படத்திற்கு முப்பது கோடி சம்பளமாக வாங்கியிருந்தார் நடிகர் vikram. மற்ற நடிகரோட vikram வாங்குற சம்பளம் மிகவும் குறைவாக தான் இருக்கு. ஆனா அவரோட உழைப்பு மிகவும் கடினமா இருக்கு. chiyaan sixty three படத்துக்காக ஐம்பது கோடி சம்பளமாக வாங்கியிருப்பதாக கூறப்படுது. thangalaan படத்துக்கு வாங்கியதை விட டபுள் மடங்கு சம்பளத்தை vikram உயர்த்திருக்காரு. த கோலிவுட்ல பரபரப்பா இப்ப இந்த நியூஸ் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்திற்கு கூட நடிகர் vikram எவ்வளவு பெரிய தொகையை சம்பளமாக வாங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமா இதுல இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.